Chennai தீவுத்திடலில் தமிழ்நாடு மீன்வளத் திருவிழா மே முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதன் நிறைவு விழா ஜூன் ஒன்று இரவு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிறைவு விழா நிகழ்ச்சியில் மீன்வள திருவிழாவுக்கு ஏற்பாடு செய்த அதிகாரிகள் மற்றும் அதில் கலந்து கொண்ட பல்வேறு அமைப்பினர்களுக்கு அமைச்சர் பாராட்டு சான்றிதழ்களும் பூங்கொத்தும் கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த மீன்வள திருவிழாவில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மீன் உணவுகளை ரசித்து ருசித்து உண்டதாகவும், கடல்வாழ் உயிரினங்கள் குறித்து பல்வேறு தகவல்களை தெரிந்து கொண்டதாகவும், மேலும் கடல் உணவான இறாலின் சிறப்புகள் குறித்து பல்வேறு அரிய தகவல்களை அறிந்து கொண்டதாகவும், இறால்கள் மூலம் மனிதர்களுக்கு கிடைக்கும் பல்வேறு நன்மைகளை தெரிந்து கொண்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாடு இறால் உற்பத்தியில் உலகளவில் இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும், மேலும் இறால் வளர்ப்பு மூலம் வருமான வாய்ப்புகள் அதிக உள்ளதாகவும், இறால் உற்பத்தியை அதிகரிக்க தமிழ்நாடு மீன்வளத்துறை பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இதனைத் தொடர்ந்து குளோபல் ஃபீட்ஸ் பிரைவேட் லிமிடெட் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக கோய் கிச்சன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். காய் கிச்சன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இதனைத் தொடர்ந்து விஎம்ஆர் குரூப் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். அடுத்ததாக த வாட்டர் பீஸ் லிமிடெட் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். கோல்ட் ஸ்பான்சருக்காக இறுதியாக All India Shrimp Hatchery Association அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது நம்ம தமிழ்நாடு மீன்வள திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை கொண்டாடும் வகையில் ஒரு அழகான ஒரு கேக் கட்டிங் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டி இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
சென்னை அமிர்தா காலேஜ் மாணவர்கள் முதல் பரிசு பெற்றவர் பரத். பரத் அவர்களுக்கு ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இரண்டாம் பரிசு பெற்றவர் சஞ்சித். மூன்றாவது இடம் பெற்றவர் சந்திரிகா. கைத்தட்டல்களோட welcome பண்ணிடலாம். மீனவர் மகளிருக்கான சமையல் போட்டி இரண்டாம் இடத்தை பெற்றவர் ரேவதி மற்றும் சரண்யா. அடுத்ததாக முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடத்தப்பட்ட பொதுமக்களுக்கான சமையல் போட்டி. இதில் முதல் இடத்தை பெற்றவர் பிரதாப். இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார் சுபத்ரா சுபத்ரா மற்றும் சுகந்தி குழு. டி. ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற ஆண்களுக்கான சமையல் போட்டி முதலிடத்தை பெற்றுள்ளார் சேதுராமன். ஸ்பான்சருக்காக யூஎஸ் சோயாபீன் எக்ஸ்போர்ட் கவுன்சில் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். For the gold sponsors, இதனை பெற சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கல்ச்சரை அன்போடு அழைக்கிறோம். தமிழ்நாட்டுல அனைத்து ஃபார்மர்ஸ் எல்லா மாவட்டத்துல இருந்தும் கூட்டு வந்திருக்காங்க. அதுக்காகவும் வந்து ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அடுத்ததாக சஃபா மர்வா அக்வாரியம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அக்வாரியத்திற்கு ஒரு அழகான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக சிபா, Central Institute of Brackish Water Aquaculture அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் கவர்மெண்ட் ஸ்டால்காக. அடுத்ததாக அவந்தி frozen foods private limited, sea food இண்டஸ்ட்ரிக்காக அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.